Hello friends, welcome to Hema Kathir channel. இன்றைக்கி எல்லாருக்கும் அவசியமாக தேவைப்படுற home made hair oil preparation video தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Herbal hair oil செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள், நான் இன்றைக்கி 1 லிட்டர் எண்ணெய் காய்ச்சறதுக்காக எல்லா பொருளையும் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 10 to 15 செம்பருத்தி பூ, அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலை, ஒரு கைப்பிடி அளவு செம்பருத்தி இலை, அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவு மருதாணி இலை, 4 பெரிய சைஸ் நெல்லிக்காய். அடுத்தது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் மட்டும் எடுத்துருக்கிறேன். அடுத்தது ரொம்ப முக்கியமானது மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இந்த இலையை பயன்படுத்தி நம்ம ஆயில் தயாரிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா இளநரையை வந்து நமக்கு முற்றிலும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாகவே தவிர்த்து கொடுத்துருது. இது எல்லா பொருட்களையுமே வந்து க்ளீன் பண்ணி நம்ம எடுத்து வச்சாச்சு. இது மிக்சியில் நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டு தான் நம்ம வந்து இப்போ ஆயிலே தயாரிக்க போகிறோம்.
இப்போ வந்து நெல்லிக்காயை நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெல்லிக்காயை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை ஒரு லைட்டாக ஒரு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி இந்த அளவுக்கு மசிஞ்சிட்டாலே போதும். அடுத்தது நம்ம ஒவ்வொரு பொருளாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மருதனை இலையை அடுத்தது போடுறேன். உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பாதி பாதியாக கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இது கூடயே பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலையும் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா நைஸாக வளவலன்னு வந்துருச்சு. நம்ம மருதனை போட்டதுனால நல்லா கொல கொலன்னு நல்லா மசிஞ்சிருச்சு. நீங்கள் நிறையா இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கிறேன். நீங்கள் 1/2 லிட்டர் எண்ணெய் காய்ச்சும் போது இதில் எல்லா பொருளிலுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கை போட்டுக்கிட்டால் கூட போதும். இப்போ நெக்ஸ்ட்டு அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், செம்பருத்தியும் கருவேப்பிலையும் போட்டது நல்லா கலராக வந்து நல்லா மசிஞ்சிருச்சு. 1-2 கருவேப்பிலை இருந்தால் பரவாயில்ல. இதையும் நான் அது கூட சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வெந்தயம் இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கரிசலாங்கண்ணி இலையை இது கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. வந்து இதையும் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து கரிசலாங்கண்ணி வந்து நல்லா மசிஞ்சிருச்சு. நம்ம போட்ட வெந்தயமும் நல்லா உடஞ்சி வந்துருச்சு. இதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இது எல்லா பொருளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம 7 பொருளையும் வந்து நல்லா கலந்து எல்லாத்தையும் மிக்சியில் அடித்து கலந்து வச்சுட்டேன். இது வந்து நல்லா 1 லிட்டர் பியூரான கோகனட் ஆயில் தான் இது. செக்கில் ஆட்டி வாங்கிட்டு வந்தது. 1 லிட்டர் ஆயில் வந்து இது இருக்குது. இது ரெண்டையுமே வந்து நம்ம பாத்திரத்தில் சட்டியில் மாற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டோம்னா நமக்கு வந்து hair oil ரெடி ஆயிரும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் காய்ச்சறதுக்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் எடுத்துக்கிட்டது இரும்பு கடாய் தான். உங்ககிட்ட இரும்பு கடாய் இல்லைன்னா அலுமினிய கடாய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அரைச்சி வச்சுருந்த எல்லா விழுதையும் அது கூட சேர்த்துட்டு 1 லிட்டர் கோகனட் ஆயிலையும் அது கூட சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையுமே கடாயில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கிட்டாலே போதும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பை வந்து ஆன் பண்ணி விட்டுட்டு நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எண்ணெயிலே வந்து நம்ம அரைச்சி விழுது எல்லாமே வந்து நல்லா ஒன்று கலந்து கொதி வந்துடும். இந்த எண்ணெயை இதே மாதிரி நீங்கள் ஒரு 2-3 மாதம் வரைக்கும் தொடர்ந்து யூஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு இந்த ப்ரௌன் கலராக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சால்ட்டு வாட்டரில் தலை குளித்தோம்னா அந்த கலர் வந்து ஃபுல்லாகவே சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு வந்து நாளடைவில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கொடுக்கும். ஆனால் உடனே ரிசல்ட் கொடுக்காது, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும். கண்டினியூஸாக இந்த எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ரிசல்ட் கொடுக்கும். எங்கள் வீட்லேயே பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணிங்கிறதுனால அதுக்கு பாப்பாங்க 2 பேரும் சரி, எனக்கும் தலை குளிக்கும் போது ஃபுல்லாகவே வந்து ப்ரௌன் கலரில் முடி சேஞ்ச் ஆகிட்டு இந்த மாதிரி எண்ணெயை யூஸ் பண்ண பண்ண தான் எங்களுக்கு மறுபடியும் இப்போ பிளாக் கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்குது. அடியெல்லாம் பிடிக்காது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சிம்மிலேயே இருக்கட்டும் அடுப்பு. ஆனால் வந்து அடிக்கடி கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை நல்லா கைவிடாமல் இருக்கிற மாதிரி நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ ஆயில் வந்து நல்லா கொதி வர ஆரம்பிச்சிரும். இதையே பார்த்திங்கன்னா இன்னொரு டைப்லேயும் வந்து இதை ரெடி பண்ணலாம். நம்ம அரைக்காமல் அதை எல்லா பொருட்களையுமே வந்து எண்ணெயில் சேர்த்து அப்படியே கொதிக்க விட்டுட்டு ஃபுல்லாக வச்சுருந்தும் வந்து வடிகட்டி நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் அரைச்சி சேர்த்து செய்யும் பொழுது அதோட ரிசல்ட் வந்து இன்னும் கொஞ்சம் ஹெவியாக நல்லாவே இருக்கும். இந்த எண்ணெயில் சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய பொருட்களை தான் நம்ம வந்து பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம தேடி கண்டுபிடிச்சி தான் வாங்கி தான் எல்லாமே போட்டிருக்கிறோம். சில பேருக்கு வந்து கரிசலாங்கண்ணி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் இது வந்து பவுடர் ஃபார்ம்லேயே வந்து கடைகளில் கிடைக்கிது, அதை கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். அடுப்பு இது வரைக்குமே சிம்மில் தான் இருக்குது. இப்போ நல்லா எண்ணெய் வந்து கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. எண்ணெயோட கலரும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
அப்பப்போ கொஞ்சமாக வந்து கலரி விட்டுக்கிட்டே இருங்க. 1 லிட்டர் எண்ணெய் காய்ச்சறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட 1 ஹவர் மேலேயே ஆணுச்சு. இதை கொஞ்சம் பொறுமையாக இதே மாதிரி சிம்லேயே வச்சுட்டு கலரி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா பார்த்தீங்கன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகி நமக்கு ஹெர்பல் hair oil வந்து ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், எண்ணெயோட கலர் வந்து ஃபுல்லாகவே க்ரீன் கலர் ஆகிடுச்சு. இப்போ ஃபுல்லாகவே வந்து நம்மளுடைய ஹெர்பல் hair oil வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு நாள் முழுக்க அப்படியே விட்டுருங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா 2-3 நாள் கூட அப்படியே வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா வடிகட்டுவாங்க. நான் வந்து 2 டேஸ் அப்படியே வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கிளாத்தில் நல்லா வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுட்டேன். இந்த ஆயில் பார்த்திங்கன்னா முடி வந்து உதிர்தல், முடி வந்து கலர் மாறுதல், இந்த மாதிரி எல்லா ப்ராப்ளத்தையுமே வந்து சால்வ் பண்ணி கொடுக்கும். ஆனால் டைமிங் வந்து கொஞ்சம் எடுத்து தாங்க சரியாகும். உடனே வந்து எனக்கு ரிசல்ட் கொடுக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னட்டையுமே பதில் கிடையாது. ஏன்னா வந்து நம்ம எதுவுமே கடைகளில் கிடைக்கிற மாதிரி எதுவுமே ஆர்டிஃபிஷியலாக நம்ம எதுவுமே சேர்க்கலை. இது எல்லாமே வீட்டில் கிடைக்கக்கூடிய, நம்ம வெளியில் 1-2 வாங்கி நம்ம எல்லாமே நேச்சுரலாக செய்யறதுனால பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து கொஞ்சம் உங்களுக்கு லேட்டாக தான் கிடைக்கும். ஆனால் இது கண்டிப்பாக யூஸ் பண்ண பண்ண பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாறுதல் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வந்து சில பேர் வந்து ஹேருக்காக இப்போ ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கூட செய்கிற அளவுக்கு வந்து சில பேருக்கு இருக்குது. அதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. சைடு எஃபெக்ட் எப்படி வருதுன்னே நம்மளால் சொல்ல முடியாது. இந்த மாதிரி கொஞ்ச நேரம் கஷ்டப்பட்டாலும் சரி, ஒரு ஹெல்த்தியான ஒரு ஹேர் ஆயிலை வந்து வீட்டிலே ரெடி பண்ணி நீங்கள் யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரியான பொருட்களை சேர்த்து நம்ம ஆயில் வந்து ரெடி பண்ணும் பொழுது ஆயிலில் வந்து ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வந்து எனக்கு பிடிக்கல, காலையில் நான் அதை தடவிட்டு போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் நைட்டு வந்து ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் மார்னிங் வந்து கூட ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அதே வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அப்படி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு நினைக்கிறவங்க டெய்லி மார்னிங் வந்து இது 5 டேஸ் கூட யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஹோல் பாட்டில் அப்படியே வச்சுக்காமல் சின்ன பாட்டிலை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி hair oil வந்து வீட்டிலே என்னால் ப்ரிப்பேர் பண்ண முடியாது, இந்த பொருள் எதுவுமே எனக்கு கிடைக்காது, கிடைச்சாலே எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ ஹெர்பல் hair oil வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.